ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் அமுலுக்கு வந்த மின்சார சட்டத்திற்கமைய மின்சார சபை 4 நிறுவனங்களாக மறுசீரமைக்கப்பட்டுள்ளதுடன் ஊழியர்கள் 4 நிறுவனங்களுக்கு நியமிக்கப்படவுள்ளனர். இது தொடர்பான கடிதங்கள் சம்பந்தப்பட்ட ஊழியர்களுக்கு அண்மையில் அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மறுசீரமைப்பு செயல்முறையை எதிர்த்தும் இந்த செயற்பாட்டில் ஊழியர்களின் உரிமைகள் சட்டவிரோதமாக மீறப்படுவதாக கூறி இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்கள் இன்று நள்ளிரவு முதல் சட்டப்படி வேலை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளன. இலங்கை மின்சார சபையின் சுதந்திர ஊழியர் சங்கம், பொதுஜன முற்போக்கு ஊழியர் சங்கம், பொறியியலாளர்கள் சங்கம் உள்ளிட்ட பல தொழிற்சங்கங்கள் ஏற்கனவே இதற்கான தமது ஆதரவை தெரிவித்துள்ளன.
පුරට වැඩ කිරීමේ ක්‍රියාවලිය.
சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையின் போது ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட நேரத்துக்குள் வேலை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் பொதுமக்களின் தரப்பிலிருந்து பார்க்கும்போது சில மின்சார செயலிழப்புகளை செவிமடுத்த பின்னர் அவற்றில் பங்கேற்பதில் தாமதமாகலாம். பின்னர் பொதுமக்கள் சிரமப்படலாம். இது பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் பொருட்டு செய்யப்படவில்லை. மாறாக இது எமது தொழிற்சங்க நடவடிக்கையின் நோக்கமாகும். இந்த அரசாங்கம் இந்த விடயங்களை கவனித்து சீரான தலையீட்டை மேற்கொள்ள வேண்டும் என்பதே எமது வேண்டுகோளாகும்.
තමා තියෙන්නේ.
அமைச்சரவை பேச்சாளரின் பதில்.
කලින් ආණ්ඩු කරන් හිටපු වැඩේ නෙමෙයි මේ කරන්නේ.
இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்களைப் போன்று நாம் செயற்படவில்லை.
රජය සතු සමාගම් 100ක් තමයි මේ හඳුනා ගන්නේ. කවුරුත් කලබල වෙන්න ඕනේ නැහැ.
அரசாங்கத்திற்கு உரித்தான நிறுவனங்களே அடையாளம் காணப்படவுள்ளன.
ඔබට අවශ්‍ය යම් වන්දියක් නිසා මේ ක්‍රමවේදයකුත් විදුලි මණ්ඩලයට හඳුන්වා දීලා තියෙනවා.
யாரும் பதற்றப்பட வேண்டிய அவசியமில்லை. தேவையான நிவாரணங்களை பெற்றுக்கொள்ளும் முறையை இலங்கை மின்சார சபைக்கு பெற்றுக் கொடுத்துள்ளோம்.
යෝජනා කරලා තියෙනවා. ඒ අනුව කටයුතු කරන්න පුළුවන්. ඒ නිසා මේකට බොහොම පරණ යෝජනා කරලා තියෙනවා.
அது தொடர்பான யோசனையையும் முன்வைத்துள்ளோம்.
කටයුතු කරන්නත් පුළුවන්.
அதற்கமைய செயற்பட முடியும்.
ඒ නිසා මේකට බොහොම පරණ දේවල් ඔළුවේ තියාගන්න නැතුව, දේශපාලන හේතු මත වැඩවල් කරන වලට සේවකයන් කැඳවන්න නැතුව, විදුලි බල මණ්ඩලය ඉදිරි පියවරක් තබන්න
எனவே பழைய விடயங்களை மனதிற்கொண்டு செயற்படாமல், அரசியல் நோக்கங்களுக்காக செயற்படாமல் இலங்கை மின்சார சபையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் தருணத்தில் தொழிற்சங்கங்கள் என்ற ரீதியில் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கி செயற்படுமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
සාධනීය දායකත්වය ලබා දෙන කියන එක මම ඉල්ලා හිටින්න කැමතියි.